எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வேலியார்குளம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருத்தாங்கல் ராஜகோபுரம் திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகிலுள்ள கங்கனாங்குளம் அடுத்த திருவிருத்தான்புள்ளி வேலியார்குளம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருத்தாங்கால் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. காலை 61 அடி உயர ராஜகோபுரம் திறப்பு விழா மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் மூன்றாம் நாளான அன்று அனுமன் வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.
வணக்கம். திருவிருத்தான்புள்ளி வேலியார்குளம் ஐயாவுடைய பதியிலே நேற்றைய முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை 6ஆம் தேதி கொடியேறி தொடர்ந்து 11 நாட்கள் திருவிழா சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாம் திருநாள் அன்று இன்றைய காலை ஐயாவுடைய பதிக்கு முன்பாக 61 அடியில் கட்டப்பட்டிருக்கிற ராஜகோபுரத்திற்கு திருப்பதம் சாற்றுதல் நிகழ்வு நடந்தது. அதனைத் தொடர்ந்து அன்னதர்மம் நடந்தது. மதியம் பணிவிடை எப்போது போலே ஒவ்வொரு நாளும் மதியம் பணிவிடை உண்டு. இரவு நேரத்தில் இப்பொழுது ஐயாவுக்கு அற்புதமான ஒரு பணிவிடை நடந்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அன்னதர்மம், அதனைத் தொடர்ந்து ஐயா கருட வாகனத்திலே நாராயணமாக வலம் வருகிற ஒரு நிகழ்வு நடைபெறும். அதே போல ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமை ஐயா குதிரை வாகனத்திலே பவனி வருவார். குதிரை வாகனம் என்பது ஆகமம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, குதிரை வாகனத்திலே இறைவன் கல்கி அவதாரம் எடுத்து கடைசி காலத்திலே கலியை அளிப்பார் என்று சொல்லும். ஆனால் அதற்கு முன்னோட்டமாக இறைவன் இப்பொழுது எல்லாவற்றையும் மக்களுக்கு கொடுப்பதற்காக வெள்ள குதிரையிலே வருகிறார். அதே போல சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வாகனத்திலே ஸ்ரீமன் ராமனாக பெருமான் வருவார். ஞாயிற்றுக்கிழமை சந்தனக்குடம் எடுக்கிறது. ஐயாவுடைய உம்பான் அன்னதர்மம் நடைபெறும். திங்கட்கிழமை ஐயா இந்திர வாகனத்திலே ஐயா, அதாவது பரபிரமமாக இருக்கிற வைகுண்டம் இந்த பூலோகத்தில் அத்தனை காரியமும் நிறைவேற்றிவிட்டு அவர் தன்னுடைய வைகுண்டத்திற்கு செல்லுகிற அந்த அற்புதமான விமானம்தான் இந்திர விமானம். அந்த இந்திர விமானத்திலே எல்லோருக்கும் இறைவன் அமர்ந்திருந்து காட்சி தர இருக்கிற அந்த நிகழ்வு வருகிற திங்கட்கிழமை அன்று நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தருமபுரி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் பூஜை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஒகேனக்கல் காவிரியில் காவல்துறை பாதுகாப்புடன் விசர்சனம் செய்யப்பட்டு கரைக்கப்பட்டது.
கோவில்பட்டியில் காமராஜர் சிலம்பாட்டம் மற்றும் யோகா கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் நடைபெற்ற அரங்கேற்ற திருவிழாவில் இருசக்கர வாகனத்தை மார்பில் மீது ஏற்றியும் முட்டையின் மீது அமர்ந்து யோகாசனம் செய்து ஓடுகளை தலையால் உடைத்தும் அசத்திய மாணவ மாணவர்கள் பெரும் பாராட்டை பெற்றுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வேலாயுதபுரத்தில் காமராஜர் சிலம்பாட்டம் மற்றும் கராத்தே பயிற்சி பள்ளியின் 11ஆம் ஆண்டு மாணவர்களின் அரங்கேற்ற திருவிழா நாடார் உறவின் முறை சங்கம் வேலாயுதபுரம் தலைவர் முருகேசன் தலைமையில் காமராஜர் ரத்த தான கழகம் அருண்பாண்டியன் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்ரகாளியம்மன் திருக்கோவில் முன்பு நடைபெற்ற இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சியில் கராத்தே பயிற்சி பெற்ற மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
லப்பை குடிகாட்டில் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு திருவீதி உலா நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் லப்பை குடிகாடு பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர், ஸ்ரீ சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை, ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ லட்சுமி துர்க்கை, ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் ஆகிய தெய்வங்கள் அருள்பாலித்து வரும் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மலர் அலங்காரம் ஊர்வலம் மருத்துவர் தினகரன், திமுக கவுன்சிலர் கவியரசன் ஆகியோர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா கலந்து கொண்டார். பிறகு பொதுமக்கள் அருள் பெற வாகனத்தில் வீதி உலா வந்தது.
தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலய அன்னையின் பிறப்பு பெருவிழா மல்லிகை பூ அலங்கார ஆடம்பர தேர்பவனி சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேர்பவனியில் கலந்து கொண்டு மாதாவை வழிபட்டனர்.
புனிதர் அனைவரோடும் சேர்ந்து படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு என் உடல்.
ஏற்கனவே நியமித்தருளினீரே. அந்த திவ்யத்தாய் நினைத்து மகிழ்கின்ற படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.